வந்திடு வந்திடு பவானி, வந்திடு வந்திடு பவானி, வந்திடு வந்திடு பவானி, வந்திடு வந்திடு பவானி. உன் ஆலயத்தை பூட்டி வச்சு அழிம்பு பண்ணும் மூடரை காலனாக நீயும் வந்து கலங்க வைத்திட வேணுமே. ஆலயத்தை பூட்டி வச்சு அழிம்பு பண்ணும் மூடரை காலனாக நீயும் வந்து கலங்க வைத்திட வேணுமே. வந்திடு வந்திடு பவானி, வந்திடு வந்திடு பவானி. உருகி உருகி சேவை செஞ்சோம் உத்தமியே உனக்குத்தான் பெருகுதடி கண்ணீரும் பெரியவளே எதிரில் வா. உருகி உருகி சேவை செஞ்சோம் உத்தமியே உனக்குத்தான் பெருகுதடி கண்ணீரும் பெரியவளே எதிரில் வா. வந்திடு வந்திடு பவானி, வந்திடு வந்திடு பவானி. சத்தமில்லாம சங்கடம் தரும் புத்தி இல்லா கயவரை நீ மொத்தி எடுக்க வேண்டுமே பெத்தவளே எழுந்திரு. சத்தமில்லாம சங்கடம் தரும் புத்தி இல்லா கயவரை நீ மொத்தி எடுக்க வேண்டுமே பெத்தவளே எழுந்திரு. வந்திடு வந்திடு பவானி, வந்திடு வந்திடு பவானி. அன்னதானம் நடந்ததெல்லாம் எண்ணத்திலே இல்லையா, ஊத்தி மூடி வச்சவரை சாத்தி வையடி நீயுந்தான், சாத்தி வையடி நீயுந்தான். வந்திடு வந்திடு பவானி, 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 வந்திடு வந்திடு பவானி.